என்னுடைய எல்லா சொந்தங்களுக்கும் மாற்றம் நேற்று நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திருவள்ளூர் தனித்தொகுதியில் என்னை மிக அதிக மார்க்கெட்டை வித்தியாசத்தில் ஐந்து லட்சத்தி எழுபதாயிரம் வாக்கெடு வித்தியாசத்தில் திருவள்ளூர் தொகுதி மக்கள் தேர்ந்தெடுத்துருக்கீங்க இதுக்கு எப்படி நன்றி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல முதல்ல ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு ஹிஸ்டாரிக் விக்டிரியெல்லாம் வந்து நான் கடவுள் கூட எதிர்பார்க்கல நான் ஒரு சாதாரண குடும்பத்திற்கு பிறந்து வளர்ந்து அதே திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த கோயில் பொறுத்திருந்த பிறகு வந்து இந்த இடத்துக்கு நான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக வருவேன் என்னை இந்த மாதிரி மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்றது நான் வந்து எதிர்பார்ப்பேன் இந்த மாதிரி ஒரு அதீத அன்பு கடைசியில் வந்து ஒரு பெரிய எனக்கு கிடைத்த ஒரு பெரிய மரமாக நான் பார்க்குறேன் நான் என்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தப்போ ஒரே ஒரு விஷயம் நான் சொன்னேன் நான் உங்கள் வீட்டில் ஒரு பையன் அதே மாதிரி தான் அடுத்த அஞ்சு வருஷம் நான் நடத்துகிறேன் அப்படின்ற வாக்குறுதியை மட்டும்தான் நான் கொடுத்தேன் அந்த வாக்குறுதி கடைசி வரைக்கும் நிலையாக இருக்கும் அப்படின்ற விஷயத்தை இன்றைக்கி நான் உங்களை எல்லாரும் சொல்லிட்டு வரேன் என்னால் முடிந்த அளவு என்னுடைய சக்திக்கு அப்பாற்பட்டு கூட நான் வந்து நம்ம திருவள்ளூர் தொகுதி மக்களின் எல்லா பிரச்சனைகளையும் அவங்க கூடவே நான் நிற்பேன் அப்படின்ற வாக்குறுதி நான் தெரியும் ரெண்டாவது இந்த வெற்றி வந்து சாதாரண வெற்றி கிடையாது இதற்கு பல பேர் வச்சுருக்காங்க எங்களுடைய இந்திய தேசிய காங்கிரஸ் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் தோழமை கட்சிகள் விடுதலை சக்திகள் கட்சி கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் சிபிஐஎம் சிபிஐ அப்புறம் வந்து மனிதநேய மக்கள் கட்சி இஸ்லாமிய கட்சிகள் அப்புறம் பலப்பட்ட முற்போக்கு கட்சிகள் எல்லாருமே சேர்ந்து தான் இந்த கூட்டணி அமைச்சா இந்தியா கூட்டணி இந்த கூட்டங்களில் இருக்கிற ஒவ்வொரு தொண்டரும் கடத்தில் இருந்தாங்க கடத்தில் இருந்து போராடினாங்க நேற்று எனக்கு கவுண்டிங் ஹாலில் அந்த வேகாதவியிலையும் நின்று அவ்வளோ பேரும் அந்த கவுண்டிங் முடித்தது வரைக்கும் அவங்களுடைய பங்கு அவங்களுடைய உழைப்பு தான் இந்த வெற்றி அதனால் இந்த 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 எல்லா வெற்றியும் இந்த மகத்தான ஒரு வரலாறு காணாத வெற்றி எங்களுடைய எங்களுக்காக உழைத்த எல்லா எங்களுடைய தோழர்களுக்கும் இது சேரும் திருவள்ளூர் மக்களுக்கும் இதை நான் அனுப்பி அப்புறம் இங்கே எலெக்ஷன் வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை பல இடங்களில் அதை வந்து சரியாக செய்யணும் இதற்காக உழைத்த எல்லா அதிகாரிகளுக்கும் போலீஸ் துறை அப்புறம் ரெவின்யூ இந்த மாதிரி பல அதிகாரிகளுக்கும் இந்த போய் ஒருவர் பூத்துல நின்று இந்த எலெக்ஷன் நடத்தி கொடுத்த எங்களுடைய ஆசிரியர்கள் எல்லோருக்கும் என்னுடைய ஆர்ட் ஃபிரண்ட் நன்றிகள் மனதார்ந்த நன்றிகள் அடுத்த ஐந்து வருடம் உங்களோடய பயணிப்பேன் இப்போ டெல்லியிலையும் ஒரு நல்லாட்சி வளரும் வாய்ப்புகள் இருக்கிறது இதை வந்து சரி செய்வதற்கு நானும் விரைவில் போவேன் கூடிய சீக்கிரமே ஒரு இரண்டு மூணு நாட்களுக்கு மேல் திருவள்ளூரில் ஒரு நல்ல ஒரு அலுவலகம் அமைத்து எல்லா என்னுடைய திருவள்ளூர் மக்களையும் தினந்தோறும் சந்தித்து அவருடைய குறையை தான் என்னுடைய முக்கிய வகையாக இருக்கும் அது வரைக்கும் மறுபடியும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள் திருவள்ளூர் மக்களுக்கும் என்னுடைய எல்லா கட்சி தோழமை கட்சி கழகத்தின் எல்லா தொண்டர்களுக்கும் இந்த வரலாறு காணாத வெற்றி சமர்ப்போம் நன்றி